ஏம்மா எப்போ பார்த்தாலும் உங்களுக்காக தான் வந்தேன், உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்ற, அப்போ டாக்டருக்காகலாம் வந்து பேசலையோ?
அவங்களுக்காக தான் செக்ஸ் வந்து வச்சுக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு செகண்ட் கூட இல்லை, அப்படியே புஸ்வானமா வந்துட்டு அந்த தண்ணி வந்து லீக் ஆயிடுது.
அந்த பெண்களுக்கு இருக்கும், கணவன் ரொம்ப நேரம் செய்வாரா, அவன் 2 முறை செய்வாரா, டெய்லியும் கூப்பிட்டு படுப்பாரா இப்படின்ற பெண்கள் ஆசை இருக்குல்ல, அந்த ஃபீலிங் மாதிரியே பேசுறீங்களே என்ன?
ஆமா இருக்குதுதான்.
பலவிதமான பொசிஷன்ல இருக்கு, ஆனால் எல்லாத்துக்குமே டைம் வேணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பொசிஷனுக்கும் 2 நிமிஷமாவது வேணும். ஆனால் உங்களுக்கு ஒரு நிமிஷத்துலேயே அவுட் ஆயிடுது. அப்புறம் எப்படி நீங்கள் பொசிஷன் பண்ணுறது? நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பொசிஷன் இருந்தும் அனுபவிக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, செக்ஸில் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு வாழ்க்கையில தோல்வி தான். டெய்லியும் சிந்தனை எங்கே தெரியுமா இருக்கும்?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. இது தலையணை மந்திரம். நேயர்களே, இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னா உங்களுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். எப்பயுமே வந்து உங்களுக்காக மட்டும்தான் இந்த இடத்துல உட்காருவேன் நான்.
ஏம்மா எப்போ பார்த்தாலும் உங்களுக்காக தான் வந்தேன், உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்ற, அப்போ டாக்டருக்காகலாம் வந்து பேசலையோ?
அவங்களுக்காக தான் நான் இருக்கிறேன், நீங்களும் இருக்கீங்க. நீங்களும் அவங்களுக்காக தான் வந்திருக்கீங்க.
வந்திருக்கோம். எப்போ பார்த்தாலும் மக்களே உங்களுக்காக தான் நான் கேட்குறேன், மக்களே உங்களுக்காக தான் கேட்குறேன்றீங்க.
அதுதான் சார் உண்மை சார். மக்களுக்காக, அதாவது அவங்க கேட்க வேண்டிய கேள்விக்கு நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்க ஆன்சர் சொல்றீங்க, என்னுடைய மூலியமா அவங்களுக்கு போய் சேருது.
சந்தோஷமா, மக்கள் மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்கிறீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா, மகிழ்ச்சிமா மகிழ்ச்சிமா.
கண்டிப்பா சார், நிஜமாலுமே தான்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா கேள்வி?
இது எப்படி கேட்கறதுன்னு கேட்டுதான் ஆகணும்.
இதே தான், எப்படி கேட்கறது, எப்படி கேட்கறது, அப்புறம் கேட்டுறது. கேளுங்க, எப்படி கேட்க தான் போறீங்க, கேளுங்க. ஏதோ ரகசியமா ஏதோ பெரிய கேள்வியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு தோணுது, ரொம்ப வெக்கப்படுறீங்க.
இது ரகசியம்லாம் கிடையாது. ஆனா வந்து சரி கேட்டுதான் ஆகணும். இது வந்து என் ஃப்ரெண்டு, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு இந்த மாதிரி சொல்லிச்சு என்கிட்ட, இப்படியெல்லாம் இருக்காங்களா, இப்படி இருக்கணுமா அப்படின்ட்டு. எனக்கு முன்னாடி தெரியும், நான் டாக்டர் வேணா கேட்டு பாக்குறேன் அப்படின்ட்டு தான். ஸோ அவளுடைய சார்பா எனக்கு எதுவுமே தெரியாது.
உனக்கு ஒண்ணுமே தெரியாதாம்மா? என்ன கேள்விமா அப்படிப்பட்ட கேள்வி?
ஸோ அவளுடைய சார்பா நான் உங்ககிட்ட கேட்குறேன். மற்றபடி இவங்களுக்காகவும் அந்த கேள்விதான் சார்.
அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதா ஆகாததா?
கல்யாணம் ஆயிட்டு அந்த பாப்பாவுக்கு 2 பாப்பா இருக்குது.
ஓஹோ, பாப்பாவே இருக்குது. Right, okay.
2 பாப்பா இருக்குது. ஏன்னா வந்து என்ன அப்படின்னா சார், நிறைய பேர் வந்து கேட்க கூச்சப்படுறாங்க. யார்கிட்ட கேட்கறது, இதை பத்தி எங்க ஷேர் பண்றது தெரியாம.
லேடிஸ் கூச்சப்படுறாங்களா ஜென்ஸ் கூச்சப்படுறாங்களாம்மா?
லேடிஸ் தான், ஜென்ஸ் கிட்ட யாருன்னா பேச முடியுமா?
ஜென்ஸு தான்மா கூச்சப்படுறாங்க.
யார் சொன்னது? லேடிஸ் தான்.
நான் சொல்கிறேன் பாருங்க, யாராவது கூச்சப்படுறாங்கன்னு சொல்லுங்க. சரி, உங்கள் விஷயத்துக்கு வாங்க. என்ன சொல்ல போறேனே தெரியல.
இப்போ வந்து செக்ஸ் வந்து வச்சுக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. சரி ஓகே பண்ணலான்னு ஆசைப்பட்டு போறாங்க அந்த கட்டிலுக்கு. அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்றதுக்கு ஒரு செகண்ட் கூட இல்லை. அப்படியே புஸ்வானமா வந்துட்டு அந்த தண்ணி வந்து லீக் ஆயிடுது. ஏன் அப்படி ஆகுது?
புஷ்பானமாக ஆகுது, தண்ணி லீக் ஆகுது.
இல்ல வந்து வித்தியாச வித்தியாசமா பண்ணணும்னா ரொம்ப வந்து POSITION மாத்தி மாத்தி பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த ஆசை நிறைவேற்றாமலே வந்துட்டு அவங்களுக்கும் நிறைவேற மாட்டேங்குது, ஒய்ஃபுக்கும் நிறைவேற மாட்டேங்குது, எதுவே முடியல அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்?
கரெக்டான கேள்வி தான் கேட்குறேன்.
ஆமா.
ஒருத்தருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு அறிந்து கேள்வி மாதிரி இது இருக்குது. ஒருத்தர் மனநிலைனா அந்த இயற்கையாக ஒரு ஃபீல் வரும் பெண்களுக்கு.
கண்டிப்பா சார். இப்போ ஒரு ஆசை தானே. இப்போ வந்து அவங்ககிட்ட வந்து இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் நிறைய இருக்குது.
அந்த பெண்களுக்கு இருக்கும்.
ஆமா.
கணவன் ரொம்ப நேரம் செய்வாரா, அவன் 2 முறை செய்வாரா, டெய்லியும் கூப்பிட்டு படுப்பாரா, இப்படின்ற பெண்கள் ஆசை இருக்குல்ல, அந்த ஃபீலிங் மாதிரியே பேசுறீங்களே என்ன?
இருக்குதுதான். ஃபீலிங் மாதிரி நான் பேசல, அவங்களுக்கு பதில் நான் அந்த கேள்வி நான் கேட்கிறேன்.
அந்த பாப்பாவுக்கு பதில் இந்த பாப்பா கேட்குறீங்க.
ஆமா, இப்ப அந்த பொண்ணு கேட்டா, பட் அந்த பொண்ணு சார்பா வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்ட்டு. அது உண்மைதானா சார்? அது ஒரு எதிர்பார்ப்போட வந்து ஒய்ஃப் வெயிட் பண்ணுவாங்க.
எது
ஸோ இப்படி வந்து நீ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கலாம், POSITION மாத்தி மாத்தி பண்ணலாம் அப்படின்ட்டு. அவர் என்ன பண்றாரு, ஒரு ஹக் பண்றதுக்குள்ளே அவருடைய ஃபீலிங்ஸ் அப்படியே கொட்டிடுது. இதுக்கு என்ன பண்றது?
தீருது? அதாவது அருமையான கேள்வி கேட்குறாங்க சார். உண்மையாலுமே பெண்கள் இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் இந்த பெண்களுக்கு இந்த மனநிலை இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மனநிலை இருக்குது.
இருக்கு.
இப்போ 10 பேர் இருக்காங்கன்னா 8 பேருக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது. 2 பேர் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க, ஆண்கள் சுகமாக இருக்காங்க, புரட்டி போட்டு உருட்டி போட்டு நல்லா ஓரலாக செக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் சென்று விந்து விட்டு அந்த அம்மாவுக்கு வலிக்குது போதும் விடுன்ற அளவுக்கு பண்ணுற ஆம்பளைங்களாம் இருக்காங்க. அது 10 பேரில் 2 பேர் மட்டும்தான். 8 பேருக்கு நீங்கள் சொன்ன பிரச்சனை தான் நிறையா இருக்குது. கணவர் வராரு, நல்லா ஜாலியாக இருப்பார், பலவிதமான POSITION இருக்குது. பொசிஷனில் ஒவ்வொரு பொசிஷனில் ஒவ்வொரு பெண்களுக்கு உணர்ச்சிகள் உண்டு. ஒவ்வொரு விதமான பொசிஷன்லையும் எனக்கு இந்த POSITION பண்ணால் எனக்கு திருப்தியாக இருக்கும், எனக்கு இந்த POSITION பண்ணால் நான் இன்னும் திருப்தி அடைவேன்னு பெண்கள் சொல்லுவாங்க. ஆண்களுக்கும் அதில் ஒரு சுகம். எப்பவுமே வந்து செக்ஸ் என்பது புனிதமானது. நான் ஏற்கனவே நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன். செக்ஸ் என்பது கூச்சமே படக்கூடாது. செக்ஸ் இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. இந்த செக்ஸால தான் அந்த உலகமே உருவாகி இருக்கு. நம்ம வந்து பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா சந்தோஷமா இருந்த வருஷம் நம்ம பிறந்தோம். அது மாதிரி தான் எல்லாமே, உலகமே அப்படிதான். செக்ஸ் என்பது ஐயோ எனக்கு வெக்கமாகுது, எனக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா சொல்லாத சில விஷயங்கள், சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அறிந்தால்தான் செக்ஸ் அனுபவிக்க முடியும். எதுவுமே நீங்கள் வந்து இப்போ நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறோம், ஐயோ இது வெக்கமாக இருக்குது அப்படிங்க சேனலை மாற்றிட்டீங்கன்னா நாங்கள் என்ன சொல்ல போகிறோன்னு உங்களுக்கே தெரியாது. நாங்கள் சொல்கிறதெல்லாம் அவேர்னஸ் தான். இப்பயும் சொல்கிறோம், நாங்கள் சொல்வதெல்லாம் உங்கள் நன்மைக்கே.
நீங்கள் சில அறியாத விஷயங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு போவீங்க. டாக்டர்கிட்ட போய் எப்படா கேட்கறதுன்னு கூச்சப்படுவீங்க, அது ஒரு விஷயம். நண்பர்கிட்ட கேட்கலான்னு போவீங்க, ஐயோ நம்ம நண்பர்கிட்ட போய் கேட்டால் அவன் ஏதாவது நம்ம தப்பாக நினச்சிக்குவானோ அப்படின்னு அந்த ஃபீலிங் கேட்க மாட்டீங்க. மனைவி கணவன்கிட்ட ஏதாவது விஷயத்தை கேட்கலாமா இதை பற்றி அப்படின்னா, ஐயோ நம்ம கணவன் நம்மளை தப்பாக நினச்சிக்குவாரு, அதால நம்ம வந்து நம்ம எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கு ஃபீலிங். கணவர் என்ன பண்ணுவார், மனைவிட்ட ஏதாவது பிரச்சனை கேட்டு பார்க்கலாமா அப்படின்னா, ஐயோ மனைவி நம்மளை தப்பாக நினச்சிக்கும், ஏதோ அனுபவசாலின்னு நினச்சி இங்கே அங்கே போயிட்டு வந்திருப்பார் பழகுது, அதால தான் நம்மளை கேள்வி கேட்குறாருன்னு நினச்சி நீங்கள் கூச்சப்பட்டுன்னு கேட்காம இருப்பீங்க. இந்த கூச்ச சுபாவத்தால் நீங்கள் கேட்காத சில விஷயத்தெல்லாம் இந்த சகானாவுடைய அந்த கேள்வியும் என்னுடைய கேள்வியுமே உங்களுக்கு உண்டான பதில் தான். நீங்கள் கூச்சப்படுறீங்க கேட்கறதுக்கு. வெளிப்படையாக ஒரு பெண் இந்த இடத்துல டிவியில் உட்காந்து சொல்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய நன்மைக்காக இல்லை, உங்களுடைய நன்மைக்காக தான். அவங்களும் ஒரு அவேர்னஸ் தான் சொல்கிறாங்க. நீங்களாம் நல்லா இருக்கணும் மக்களே, நீங்கள் நல்லா இருக்கணும், நான் சொல்கிற கேள்வியால் நீங்கள் திருந்தணும், வாழ்க்கையில் நீங்கள் மனைவியோட ஜாலியாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல ரெண்டு பேரும் உட்காந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம், தெரிஞ்சுக்கணும்.
தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்படிலாம் இருக்கும். ஆமா, இது
அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நான் பலவிதமான POSITION இருக்கு, பலவிதமான பொசிஷன்லையும் பலவிதமான சுகங்கள் உண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும். அந்த ஒவ்வொரு பொசிஷனுக்கும் எக்ஸாம்பிள் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளா ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் எடுத்துங்க. ஒரு டாக் POSITION பண்றீங்க, ஒரு டாக் பொசிஷனில் பண்ணும்போது அந்த உராய்வு ஏற்பட்டு அந்த உச்சம் அடையிறதுக்கு ஒரு 10 நிமிஷமாவது ஒரு 5 நிமிஷமாவது பண்ணணும். நீங்கள் பண்ணுறதே கிடையாது. அவங்க அப்படி கவுந்து உக்காந்து இப்படி நிற்கிறதுக்குள்ளே உங்க விந்தே விட்டுறீங்க, செய்யவே இல்லை, உறுப்பு உள்ளே செலுத்தவே இல்லை, உங்களுக்கு லீக் ஆயிடுது. இது மாதிரி உள்ளவங்க இருக்கிறீங்க. சரி மீறி செஞ்சிட்டோம், கொஞ்ச நேரம் செஞ்சோம், டக்குன்னு அவுட் ஆயிடுச்சு, அது மாதிரி இருக்கிறீங்க. அடுத்து எங்கள் பொசிஷன்லாம் நீங்கள் போகிறது, உங்களுக்கு 10 POSITION இருக்குன்னு வச்சுக்கலாம், 10 POSITION உங்களால் பண்ண முடியாது. ஆண்கள் பெண்கள் மேலே ஏறி செய்யலாம், பெண்கள் ஆண்கள் மேலே ஏறி செய்யலாம், இது ஒரு விதமான POSITION. ரெண்டாவது டாக் POSITION சொல்லுவாங்க, அவங்க குனிந்திருப்பாங்க, நீங்கள் நின்றுன்னு செய்யலாம், அது மாதிரி ஒரு POSITION இருக்கு. மல்லாந்து படுத்துட்டு அவங்க ரெண்டு உடைய காலையும் நீங்கள் வந்து வளைச்சி போட்டு செய்யலாம், அது விதமான POSITION இருக்கு. பல விதமான POSITION இருக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே டைம் வேணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பொசிஷனுக்கும் 2 நிமிஷமாவது வேணும். ஆனால் உங்களுக்கு ஒரு நிமிஷத்துலேயே அவுட் ஆயிடுது. 1 2 3 4ன்னு சொல்லி எண்ணி பாருங்களேன், அந்த எண்ணிக்கை இருக்கும் போதே உங்களுக்கு அவுட் ஆகி போகுது. அப்புறம் எப்படி நீங்கள் POSITION பண்ணுறது? அந்த காலத்தில் வந்து ஆண்கள்லாம் வந்து நல்லா வலிமையாக 4 புள்ள 5 புள்ள 10 புள்ள பத்த உடம்புலாம் இருக்குது. இந்த காலத்தில் ஒரு புள்ளைக்கே வக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு புள்ளைக்கே உங்களால் முடியல, இல்லை பொசிஷனும் இல்லை. அப்புறம் அந்த பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்கு யோசனை பண்ணுங்களேன். நீங்கள் உங்களுடைய கூட பிறந்திருப்பாங்க, அக்கா தங்கச்சிங்கெல்லாம் கூட பிறந்திருப்பாங்க. நீங்கள் உங்கள் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்கிறீங்க. அந்த பெண் வந்து உங்கள் அம்மா கிட்டேயோ உங்கள் அப்பா கிட்டேயோ இல்லை அண்ணன்ற முறையில் ஒரு தகப்பனா உங்கள்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லும், நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்க ஒரு ஆம்பளைய, அந்த ஆள் என்னை படுக்கவே மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க.
ஒரு தங்கச்சி கட்டி கொடுத்துட்றோம், மச்சானுக்கு ஆண்மை இல்லை, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியம் இல்லை. ஒரு ஃபீலிங்காக வந்து அப்பா அம்மாட்ட சொல்லுது, நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அந்த ஆள் சரியில்லை, அந்த ஆள் சரியாக எனக்கு பாசமாக பேசுறதில்லை, படுக்கிறது இல்லை, வர்றதே இல்லை. இப்போ இது வரைக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணி 6 மாதம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, புருஷன் பொண்டாட்டி நாங்கள் படுக்கையில் படுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்கள் மனைவி அவங்க அண்ணன் தம்பிட்ட சொன்னால் எப்படி இருக்கு? அது மாதிரி தான் வாழ்க்கை. அதாவது ஒரு மனுஷனுடைய மனநிலை, அவன் நல்லா என்ஜாய் பண்ணிட்டானா பிரச்சனை இல்லை. என்ஜாய் சரியாக பண்ணலை அப்படின்னா குடும்பத்துலேயே பிரச்சனை வரும். வச்சவொடனே லீக் ஆகுதுன்ற பிரச்சனை நிறைய ஆண்களுக்கு இருக்கு. இப்போ அதுதான் இப்போ கல்ச்சராக போயிட்டு இருக்கு எங்கே பார்த்தாலும்.
சரி சார், வச்சோடனே லீக் ஆகிறதுக்கு என்ன சார் ரீசன் என்ன?
மேடம் அதான் மேடம், நரம்பு தளர்ச்சி மேடம். நரம்பு விதமான ஒரு விதமான தளர்ச்சி. ஒரு மினிமம் 20 நிமிஷமாவது இருக்கணும், ஒரு 15 நிமிஷமாவது இருக்கணும். டைம் எடுத்து வச்சுக்குவாங்க,
ஸோ அட்லீஸ்ட் 10 நிமிஷமாவது கண்டிப்பா இருந்தே இருக்கணும்.
ஒரு டைம் எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த டைம் ஓடினே இருக்குது, 1 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஓடினே இருக்குது. அந்த ஓரல் செக்ஸ் பண்ணுவாங்க, கட்டி பிடிப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, கிளர்ச்சி ஆகிடும், உறுப்பு பெருசாக ஆகும். இந்த உறுப்பு பெருசாக இருந்தால் தான் அவன் உணர்ச்சி வந்து நல்லா என்ஜாய் பண்ணினே இருக்க முடியும். அந்த விந்து விட்டுட்டு உறுப்பு சுருங்கி போச்சுன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ஆண்களுக்கு போயிடும், அந்த எண்ணமே வராது. பொண்டாட்டி கொண்டு வச்சுக்க மூஞ்சிலே அடிச்சு விடுவார், படி எனக்கு முடிஞ்சிச்சு, எல்லாம் முடியுது அப்படின்னுவாரு. அந்த ஃபீல்லாம் வரும் ஆண்களுக்கு. அதாவது முடியாத வரைக்கும் கண்ணே மணியே முத்து அமுதேன்னு கட்டுறது புரளுது உருளுது எல்லாம் பண்ணுவார், நல்லா ஜாலியாக இருப்பார். அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல விந்து அவுட் ஆச்சுன்னா மறுபடியும் கூப்பிடும், வா வா விட்டுருமா, முடியலம்மா, என்னால் ஏஞ்சிருக்கலம்மா அப்படின்னு தான் சொல்லுவார். அது இயற்கை, அவர் மேலே தப்பு இல்லை. அது டவுன் ஆச்சு, விந்து அவுட் ஆகி போச்சுன்னா முடிஞ்சு போச்சு மேட்ரு, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் ஓரெல்லாம் பண்ணின்னு கிடக்கலாம், வேணா பரண்டு உருண்டு கிடக்கலாம், அதில் அவ்வளோ சுகம் இருக்காது. அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண மாட்டாப்புல. ஏதோ பொண்டாட்டி ஏதோ திட்டிட்டு வந்துருக்க கடமை கொண்டா விந்து விட்டுட்டு சும்மா மார்பத்தை சுவைக்கிறது, முத்தம் கொடுக்கறது, வாய் வழியா வஜினா வந்து சுத்தமாக சுவைக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண மாட்டாப்புல. அந்த உணர்ச்சி நிற்கிற வரைக்கும் தான் ஆண்மைத்தன்மை. உணர்ச்சி விட்டு விட்டாருன்னு வச்சுக்கலாம், போயிடுச்சு, பல்பு போன மாதிரி, பீஸ் போன பல்ப் மாதிரி. அது மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான POSITION இருந்தும் அனுபவிக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, டைமுக்கு சாப்பிடணும், சாப்பிட முடியுதா? சாப்பிட்றதே கிடையாது. டைமுக்கு 8 மணி நேரம் தூங்கணும், தூங்க முடியுதா? தூங்க முடியல. வேலைக்கு வந்து கரெக்டான ஒரு 9 ஹவர் 8 ஹவர் வேலை செய்யணும், மிச்சம் ரெஸ்ட் எடுக்கணும், முடியுதா? இல்லை. டைமுக்கு சாப்பிட முடியல, டைமுக்கு தூங்க முடியல, அலைச்சல், மன அழுத்தம், டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி சார் என்ஜாய் பண்ண முடியும்? ஏன்னா அதுதான் சார் காலம் போயிட்டு இருக்கு. கல்யாணம் பண்ணுற வயசுல கல்யாணம் பண்ணுறது கிடையாது, குழந்தை பெற்றுக்கிற வயசுல குழந்தை பெற்றுக்கிறது கிடையாது, சம்பாதிக்கிற வயசுல சம்பாதிக்கிறது கிடையாது. காலம் மாறி போச்சு, கல்ச்சர் மாறி போச்சுன்ற மாதிரி உங்கள் லைஃபே மாறி போச்சு. நீங்களும் நிறைய லைஃப் மாறி வீணாக போனீங்க. எப்படி வீணாக போனீங்கன்னா, கல்யாணம் பண்ணுறது சந்தோஷமா இல்லாமல் லைஃப்பை வயசாகி கிழவனுக்கு, வயசான கிழவனா உங்களுக்கே தெரியும் என்ன ஒரு வயசு இருக்குது, ஒரு குறிப்பிட்ட வயசுல கல்யாணம் பண்ணணும். 40 வயசுல கல்யாணம் பண்ணுறாங்க, 45 வயசுல குழந்தை பெற்றுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து செக்ஸ் லைஃப்ல நல்லா இருக்காது. நான் நிறைய முறை உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன், காலத்தே பயிர் செய். காலம் கடந்து பயிர் செஞ்சா பயிர் விதை போட்டவனுக்கு வருமானம் இருக்காது மாதிரி தான் இதுவும். காலத்தே பயிர் செய்யணும்னா நான் அந்த குறிப்பிட்ட வயசுல நீ திருமணம் செஞ்சால் உன் லைஃப் நல்லா இருக்கும். அந்த நிறைய ஆண்கள் என்ன பண்ணுறீங்க, கை பழக்கத்தை பண்ணுறீங்க, மாஸ்டர்பேஷன் பண்ணுறீங்க, ட்ரையல் பார்க்குறேன்னு சொல்லிட்டு செக்ஸ் பண்ணுறீங்க, தண்ணி அடிச்சுட்டு செக்ஸ் பண்ணுறீங்க, கண்ட மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டு செக்ஸ் பண்ணுறீங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆகி உங்கள் லைஃபே போயிடுச்சு. நிறைய ஆண்களுடைய லைஃபே போயிடுச்சு. பொசிஷன்லாம் இல்லை, எந்த பொசிஷனுமே கிடையாது. பொசிஷன் பண்ணுறவங்க 2% தான், மிச்சம் 8% 0, ஒன்றுமே இல்லை. வாழ்க்கை அப்படி போய் நிற்குது இளைஞர்களே. அதால் எங்கள் சக அண்ணாவும் நானும் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னா எங்கள் பேச்சை கேளுங்க இளைஞர்களே. பொசிஷன் நிறையா இருக்குது, நிறையா பண்ணுறதுக்கு வழியும் இருக்குது. அதுக்கு ஒரு முறை ஆலோசனை பண்ணுங்க. எங்ககிட்ட வந்து Arunachaleswara herbal care private limited. நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஆண் உறுப்பை வலிமையாக்குறோம். நீண்ட நேரம் பலவிதமான பொசிஷன், உங்கள் மனைவியே போதும் என்னை விடுங்க, நான் திருப்தி ஆகிட்டேங்கன்னு வாயால் சொல்லும் பாருங்க, அந்த நேரத்தில் தான் உங்கள் விந்து வரும். அது மாதிரி மாத்திரை வச்சுருக்கோம், டேப்லெட் வச்சுருக்கோம், லேகியம் வச்சுருக்கோம். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முழுமையாக உங்கள் மனைவி கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். செக்ஸில் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி தான். டெய்லியும் சிந்தனை எங்கே தெரியுமா இருக்கும், என்னடா விந்து சீக்கிரமாக விட்டுட்டுமே, மனைவி கொஞ்ச நேரம் செய்ய சொல்லிச்சே, நம்மளால் செய்ய முடியலையோ, பாவமாச்சே, அந்த சந்தேக புத்தி, கெட்ட எண்ணம், இதெல்லாம் வருது. அதால் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு உடம்பு வலிமையாக வச்சுக்கணும், முழு ஆன்ம சக்தியோடு இருக்கணும், கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்கணும், மனைவி கூட காலத்துக்கும் சந்தோஷமா இருக்கணும். அது மாதிரி உங்களை நான் கொடுக்குற மாத்திரை, மருந்து, லேகியம், சூரணம், ஒரே ஒரு கேப்சூல் வச்சிருக்கேன்னு சொன்ன பாருங்க. அந்த கேப்சூல் போட்டிங்கன்னா பலவிதமான பொசிஷன் செய்யலாம். கல்பம் வச்சிருக்கேன், காயகல்பம், பலவிதமான பொசிஷன் செய்யலாம். மனைவியே ஆச்சரியப்படணும்னா நம்ம வீட்டுக்காரருன்னா திடீர்னு இவ்வளோ உடம்பு வலிமையாயிட்டாரு அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்க கூட ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுவாங்க. அதால் இந்த பொசிஷனுக்கு வீக்கானவங்க எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்களை பலவிதமான பொசிஷன் பண்ண வைக்கிறது என்னுடைய பொறுப்பு.
ரொம்ப நன்றி doctor, நல்லா சொன்னீங்க.
ம் ம்
ஒவ்வொரு ஷோல வந்து நீங்க கருத்து தான் சொல்றீங்க. ஆனா கேக்குறவங்க கேட்டுன்னு தான் இருக்கிறாங்க, கேட்காதவங்க கேட்காம தான் இருக்கிறாங்க.
கேட்குறவங்களும் கேட்குறாங்க, பார்க்குறவங்களும் பார்க்குறாங்க, ஆலோசனை பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க, பண்ணி தான் இருக்காங்க.
பண்றாங்க.
பண்ணாதவங்களுக்கு மறுபடியும் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம்.
ஓகே நேயர்களே, என்ன கேட்டீங்களா? கண்டிப்பா வந்து உங்களுக்கு என்ன, அதாவது உங்களுக்காக மட்டும்தான் சார் உட்காந்து இவ்வளோ நேரம் அவரோட டைம் வேஸ்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக மட்டும்தான் பாக்குறாரு, பண்றாரு. ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்றாரு. இந்த ஷோ வந்து நீங்க பார்க்கணும், மறுபடியும் மறுபடியும் சார் ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தாக்கா நீங்க அவருடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணாக்கா அடுத்த ஷோல வந்துட்டு நாங்க அந்த உங்களுடைய கேள்விக்கு நாங்க பதில் சொல்லுவோம். என்ன சார்?
Very good.
பதில் சொல்லலாம். இன்னும் வந்து ஏதாச்சும் சொல்லணும்னாக்கா நீங்க சொல்லுங்க மக்களுக்கு.
சொல்லிட்டோமே மக்களுக்கு, மக்களே தயவு செய்து ஆரோக்கியமாக இருக்க எங்கள் அட்வைஸை கேளுங்க. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்களுடைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, வாங்க. நீங்கள் முழுமையாக முழு ஆண்மகனாக ஆக்குறது என்னுடைய பொறுப்பு சொல்லியிருக்கேன்.
மக்களே, அதே தான் நானும் சொல்றேன், சாரும் சொல்றேன். சார் சொல்ற தயவு செய்து கேளுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நீங்க அவர் ஃபாலோ பண்ணுங்கன்னா நிச்சயமா உங்க லைஃப் வந்து எங்கேயோ போயிடும். அதாவது சொர்க்கலோகத்துக்கு போன்றாங்களா, சொர்க்கலோகத்துக்கு போய் சேரலாம் நீங்க. என்ன சார்?
சொர்க்கத்தெல்லாம் போக தேவையில்ல, சொர்க்கமாக இருக்கலாம்.
நிச்சயமா மறுபடியும் மறுபடியும் எங்க சேனல் நீங்க பார்க்கணும் அப்படின்ட்டாக்கா எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு ஷோல வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.